காரமடை அடுத்துள்ள செல்லப்பனூர் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி திருக்கோவிலில் தமிழ் மாதம் மூன்றாம் சனிக்கிழமை விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள மருதூர் ஊராட்சி செல்லப்பனூரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி திருக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதம் மூன்றாம் சனிக்கிழமை விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று தமிழ் மாதம் மூன்றாம் சனிக்கிழமை விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜையும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சொற்பொழிவு, புங்கம்பாளையம் பஜனை குழுவினரின் அகண்ட பஜனை, தீபாராதனை, அன்னதானம் நிகழ்ச்சி என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் அர்ச்சகர் மற்றும் ஸ்ரீ சீதாராம பாதசேவா அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.